ஒரு ஆள், ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத. மாடு வெற்றி பெற்று 167. ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. 167 ஒரு தடவை பிடிச்சீங்கன்னா உண்மையிலே வெளியே அனுப்பிச்சிடும் பாத்துக்கோங்க. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், சூப்பர் வீரர், வீரர் காசு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேர். கச்சலா இருப்பு மாட்டு வியாபாரி செல்வ மாடு. வாடா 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 தங்க புள்ள வாடா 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 வெளியில வாடா. அருமையா பொட்டு வச்சு சிங்காரிச்சு சீக்கிரமா கொண்டு வந்திருக்காரு. வெளியில வா. பச்சை பச்சை பனியை ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு. மஞ்சள் பொட்டு வச்சு நீ அழகா இருக்க. ஓடிரு, மாட்டிடாத, சிக்கனா சேர்த்து வாங்கி ஓடிடுறா ஓடிடுறா தங்க பிள்ளை ஓடிடுறா. அழகுடா ஆத்தாடி, இது விவரமான மாடுங்க, பறக்க விட்டு போகுது. ஆத்தாடி ஆத்த மாடு நல்ல மாடு, உண்மையிலே நல்ல மாடு.
ஏய், மாடு பாத்து மாடு ரிட்டனு.
என்ன திடீர்னு அவர் மேல என்ன கோவம் தெரியல, காலைல வைக்க திரி போடலையா?
மாடு ரிட்டனு. ஏய், மாடு ரிட்டனு ரோட்டுல பாத்து.
மதுரை சின்ன உடம்பு இருண்ட பேரு மாடுப்பா.
ஏய், விட்டுருக்கப்பா மாட.
தம்பி மாடு ஜெயிச்ச மாடு சார். இவர் வெளியே ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். ஐயோ அப்பா ஒதுக்க கூடாது நோச்சு பிடிச்ச தம்பி என்னாச்சு? முடியாத முடியாதா போச்சு. ஒரு பட்டு புடவை, ஒரு அண்டா. அழகன், அழகனை பிடிக்கிறது அந்த அழகான பையன் யாருன்னு பாத்துடலாம். அழகனை வந்து யாரு அழகா பிடிக்கிறேன்னு பாத்துடலாம். சைடுல ஒரு கோர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க ஆத்தாடியே. மதுரை அஞ்சூர் நாடு நாட்டார் மங்கலம் இளங்கோ மாடு அழகன். அழகனை அழகா பிடிக்கிறியா இல்ல அழக அம்சமா தாண்டிட்டு ஓடுறான்னு பாத்துடலாம். பிடிக்கிறார் பிடிச்சிக்க, பிடிக்காத படத்துக்கு மத்தால தொந்தரவு பண்ணாது. அது போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு மீடியாவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கு. தமிழருடைய பாரம்பரியம், தமிழருடைய கலாச்சாரம், அகநானூறு புறநானூறுகளை கூடியவர்கள் சங்க இலக்கியங்களிலே தொன்று தொட்டு ஏறு தழுவுதல். அந்த காலத்திலிருந்து மாடை பிடிச்சா பொண்ணு கொடுப்பாங்க. இப்ப மாடை பிடிச்சா காரு பொருள் எல்லாம் கொடுக்குறோம். அப்ப கல்யாணம் பண்ணாத பொண்ணும் பொருளும் கொடுப்பாங்க. இப்ப பொண்ணு மட்டும் நீங்க இப்படி தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க. நீங்க வேலைக்கு போனீங்கன்னா கூப்பிட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. இப்படி மாடை பிடிக்க தெரியாதீங்க. ஏதாவது வேலைக்கு மாடு பிடிச்ச மாடு விட்டுருணும், அவனே அப்புறம் அண்ணனோட விட்டுருங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். அழகுடா. ஐயோ ஐயோ, என்ன சத்தம் போடு போடுதா? சுரக்காய்பட்டி கருப்பன், சுரக்காய்பட்டி கருப்பன் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா இருக்கார். விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பா வீரருக்கு ஒரு கார் ரெடியா இருக்கு. ஒரு ஆள் மட்டும் 179 வீரர் வெற்றி பிடிச்ச மாதிரி மத்த ஆள் விட்டுரு. மொட்டை நீங்க விட்டுனே. அருமையான வீரர், அருமையான காலை. ஆஹா, 172 பிடிச்சி 172 பிடிச்சு விட்டாங்க ஐயா.
ஏய், உள்ள வந்துருச்சு மாடு.
வாடா வாடா சிங்க கூட்டி வாடா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரயா, அற்புதமான மாடு. மாடு வெற்றி.
அருமையான வீரர், அருமையான காளை. வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்கார் ஐயா 162. அருமையான வீரர், அருமையான காளை. தம்பி வா தம்பி, வா தம்பி. மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான வெள்ளை மரக்கால, அருமையான மாடு. புடிச்சு தொட்டு பாரு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காளை. வீரர் ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அவனியாபுரம் தந்தை பெரிய நகர் அன்புராஜ மாடு ஆண்டிப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். ரொம்ப பிடிக்காது. 171. பிரதர் என்ன பண்றீங்க நீங்க? கதிரவன் அட்வொகேட் சென்ட்ரல் வீர கதிரவன் சர்வா சிறப்பு ரொக்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அரியலூர் மாவட்ட இளமண்டல் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்திரன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பேசர் சிறப்பாக மாடுப்பான். குடும்ப தொட்டு பாரு. அருமையான மாடு. தலைவர் இன்ஜினியர் மணிகண்டன் ராக்கி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் அந்த அரியலூர் மாட்டுக்கு ஒரு தங்க காசு. பத்து பத்து காரி காப்பான் பம்பையில் மாடுப்பான்.
கார் கார் பிரைஸ் சொல்லு.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாட்டிற்கு ஒரு காரும், சிறந்த வீரருக்கு, வீரர் நல்லா நோட் பண்ணிக்கங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வழங்கும் ஒரு காரும், 2 கார். போன வருஷம் ஒரு கார், இந்த வருஷம் 2 கார். குழு குழுன்னு ஏசி கார் கொடுத்துருக்காங்க. ஜம்முன்னு போலாம்.
அந்த கீழே கயிறு துணி கீழே கிடப்பாங்க. கவலை சுத்திர போதுப்பா.
கொரட்டூர் சரண்ராஜ் மாடு. வாசினி சசிகுமார் கிழக்கு மாவட்ட தலைவர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. இந்த மாதிரி கண்ணுட்டியெல்லாம் முடிச்சு நோட் பண்ணி கார் வாங்க முடியாது தம்பி. நல்ல மாடு. அருண் செவலை மாடு எந்த மாடா இருந்தாலும் விளையாண்டா விளையாண்டா தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு இருக்கு.
மாட்டுக்கார பின்னால போங்கப்பா தம்பிகளா. ஏய் மாட்டுக்கார பின்னால போ.
வெள்ளக்கல் முனியாண்டி சிலை மாடு ஆர்மி அருண் செவலை ஒரு பட்டு புடவை, ஒரு அண்டா. தொட்டுப்பார் தொட்டுப்பாரு தொட்டுப்பாருன்னு கூப்பிடுது ஐயா. நீ கட்டிப்பாரு, மீடியாவில ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொட்டுப்பாரு, ரிவர்ஸ்ல பிடிக்காத ஒரு ஆள் மட்டும். கட்டிட்டானையா, கட்டி தழுவிட்டானையா. வீரர் வெற்றி பெற்ற ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு ரெடியா இருக்கு. மாடை பிடிங்க, பரிசு வாங்கிக்கோங்க. காரு எல்லாமே ரெடியா இருக்கு. வீரர்களுக்கும் காளைகளுக்கும் தான் அந்த ஜல்லிக்கட்டு. ஐயப்பா ரெண்டு பேர் இப்படி எல்லாம் பிடிச்சா எதுவுமே வாங்க முடியாது. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. மாட்டுக்கு மட்டும் பரிசு போடு. நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திருக்கரங்களால் விரைவில் மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய திரு மூர்த்தி அவர்கள் சேர்ந்து திறக்க இருக்கிறார்கள். பிரம்மாண்டமான மைதானம். உலகத்துல யாரும் படைக்க முடியாத சாதனை. கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. யாரும் படைக்க முடியாத சாதனை.
செகண்டா
ஜல்லிக்கட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு அரசு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களோடு சேர்ந்து பிரம்மாண்டமான மைதானத்தை திறக்க உள்ளார்கள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற தேவா மாடுப்பா. பாக்ஸ் பீஸா கே கே நகர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.